கர்நாடக காவிரி அணைகளில் பதினைந்து நாட்களில் முப்பது டிஎம்சி நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு பொறுப்பை உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு உரிய தண்ணீரை பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக கர்நாடகத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளின் நீர்மட்டம் கடந்த பதினைந்து நாட்களில் முப்பது டிஎம்சி அதிகரித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மழை தொடர்வதால் கர்நாடக அணைகளின் நீர்மட்டமும் தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் கர்நாடகத்திடமிருந்து தமிழ்நாட்டிற்கான தண்ணீரை பெற தமிழக அரசின் சார்பில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாதது கண்டிக்கத்தக்கது. கர்நாடகத்தில் கபினி, கிருஷ்ணராஜசாகர், ஹேமாவதி, ஹாரங்கி ஆகிய அணைகளின் நீர் இருப்பு நேற்று காலை நிலவரப்படி அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு சுழியம் டிஎம்சியாக உள்ளது. இது அணைகளின் மொத்த கொள்ளளவில் ஐம்பத்து ஒன்பது விழுக்காடாகும். நான்கு அணைகளுக்கும் சேர்த்து வினாடிக்கு இருபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஜூன் இருபத்து நான்காம் நாள் நிலவரப்படி நான்கு அணைகளிலும் சேர்த்து முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆறு டிஎம்சி தண்ணீர் மட்டுமே இருந்தது. கடந்த பதினைந்து நாட்களில் முப்பது டிஎம்சி அளவுக்கு நீர் இருப்பு அதிகரித்திருக்கிறது. இதே அளவில் நீர்வரத்து நீடித்தால் தினமும் இரண்டு டிஎம்சி என்ற அளவில் நீர் இருப்பு அதிகரிக்கும். இந்நிலையில் தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை பெற திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி நடப்பாண்டின் ஜூன் மாதத்தில் பத்து டிஎம்சி, ஜூலை மாதத்தில் முப்பத்தி நான்கு டிஎம்சி என இம்மாத இறுதிக்குள்ளாக நாற்பத்தி நான்கு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும். ஆனால் இதுவரை ஒரு டிஎம்சி தண்ணீரை கூட தமிழ்நாட்டுக்கு கர்நாடகம் வழங்கவில்லை. அதை தமிழக அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. கர்நாடக அரசு கடந்த ஆண்டு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து டிஎம்சி நீரில் பாதியை கூட வழங்கவில்லை. நடப்பாண்டில் ஒரு டிஎம்சி தண்ணீர் கூட கர்நாடகத்திலிருந்து காவிரியில் திறந்துவிடப்படவில்லை. அதனால் காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடி பரப்பு நான்கில் ஒரு பங்காக குறைந்துவிட்டது. இதுவரை நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்களை காப்பாற்ற தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் தேவை. ஆனால் இதை அறியாமலேயே காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்தின் துரோகங்களுக்கு திமுக அரசு துணை போய்க் கொண்டிருக்கிறது. இதனால் காவிரி பாசன மாவட்டங்களில் உழவர்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும். எனவே தமிழக அரசு அதன் பொறுப்பை உணர்ந்து நடுவண் அரசையும் காவிரி மேலாண்மை ஆணையத்தையும் அணுகி உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டிய தண்ணீரை காவிரியில் திறந்து விடும்படி வலியுறுத்த வேண்டுமென அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார்.